அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் ரமலானிலே அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாகுகின்றான் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய கோப பார்வையை அவன் பெறுகின்றான் என்று சொன்னால், அவனை விட இந்த உலகத்தில் ஆக நஷ்டவாளி, துர்பாக்கியசாலி எவரும் கிடையாது. காரணம், அல்லாஹ்வினுடைய முழுமையான ரஹ்மத் இந்த உலகத்தின் மீது மிக வேகமாக பொழியக்கூடிய மாதம்தான் இந்த ரமலான் என்கின்ற புனிதமிக்க மாதம். அம்மாதத்திலேயும் ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய கோபத்தை பெறுகின்றான் என்று சொன்னால், உண்மையில் அவன்தான் இந்த உலகத்தில் ஆக ஒரு நஷ்டவாளிவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது திர்மிதி என்ற நபிமொழி தொகுப்பிலே மூன்றாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கத்திற்கு மாறாக மிம்பரில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கத்திற்கு மாறாக மிம்பர் படியின் மீது ஏறி மூன்று முறை ஆமீன் என்று கூறினார்கள். கீல யா ரசூலுல்லாஹ் இன்னக சஇத்தல் மிம்பர ஃபகுல்த ஆமீன் ஆமீன் ஆமீன். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், வழக்கத்திற்கு மாறாக தற்பொழுது நீங்கள் மிம்பரில் ஏறி மூன்று முறை ஆமீன் சொன்னீர்களே, அதற்கான காரணம் என்ன யா ரசூலுல்லாஹ் என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், இன்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அத்தானி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தில் வந்தார்கள். ஃபகால மன் அத்ரக ஷஹ்ரு ரமலான் ஃபலம் யுக்ஃபர் லஹு ஃபதகல அன்-நார் ஃபஅபஅதஹு அல்லாஹ். எந்த ஒரு மனிதன் ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அவருடைய பாவம் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால், அவன் அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத் வேண்டவில்லை என்று சொன்னால், அவன் நரகத்தில் நுழையட்டும், அவனை அல்லாஹ் தன்னுடைய அருளை விட்டும் தூரமாக்கட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறவே, ஃபகுல்து ஆமீன், நான் ஆமீன் என்பதாக கூறினேன். ஒரு மனிதன் ரமலானை அடைந்தும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை அவன் பெறவில்லை, அதற்கான சிறப்பு ரமலானுக்கென்று எந்த ஒரு சிறப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வைத்திருக்கின்றானோ அந்த சிறப்பை அம்மனிதன் பெறவில்லை என்று சொன்னால், எப்படி மற்ற மாதங்களைப் போல வீணான காரியங்களில் கழித்தானோ அதே போன்று இந்த மாதத்தையும் ரமலானையும் அவ்வாறே அவன் கழிக்கின்றான், பொழுதுபோக்கில் கழிக்கின்றான், வீண் விரயத்திலே கழிக்கின்றான் என்று சொன்னால் அவனை விட ஒரு நஷ்டவாளி இந்த உலகத்தில் எவரும் கிடையாது. அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்தை பெற வேண்டிய ஒரு மாதம் இந்த ரமலானுடைய மாதம். எனவே நாம் அனைவரும் அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்தை பெற்றவர்களாக இந்த ரமலானை கடக்க வேண்டும். இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, எந்த ஒரு மனிதர் தாய் அல்லது தந்தை இருவரில் ஒருவரை அடைந்து அவருக்கு பணிவிடை செய்யவில்லையோ அவரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நரகத்தில் நுழையட்டும் என்று கூறினார்கள். நான் அதற்கு ஆமீன் என்று கூறினேன். மூன்றாவதாக எந்த ஒரு மனிதர் உங்களுடைய பெயர் கூறியவுடன் சலவாத்து சொல்லவில்லையோ, உங்களின் மீது சலவாத்து சொல்லாத அந்த நபரின் மீது அல்லாஹ்வினுடைய லஅனத் உண்டாவதாக, அந்த மனிதன் நரகத்திற்கு நுழையட்டும், மேலும் அல்லாஹ் தன்னுடைய அருளை விட்டும் அம்மனிதனை தூரமாக்கட்டும் என்று கூறியவுடன் நான் ஆமீன் என்று கூறினேன். எனவே இந்த மூன்று விஷயங்களை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். குறிப்பாக வருகின்ற ரமலானில் நாம் அதிகமாக அல்லாஹ்வினுடைய இபாதத்தில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்தை வேண்ட வேண்டும். மக்ஃபிரத் இல்லாமல் இந்த ரமலானை நாம் கழித்துவிடக்கூடாது. வல்ல இறைவன் அத்தகைய பாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.